திராவிட இயக்கம் ஆட்சிக்கு வந்த பின்னாடி என்ன பண்ணாங்கன்னா அவங்க தமிழ்நாடு நாள்லாம் கொண்டாடல. அப்படி இருக்கிறப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராவது ஆண்டுல அன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள்ட்ட போயிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல ஒருத்தவங்க சொல்றாங்க தமிழ்நாடு இருபத்தஞ்சாவது நாள் வருதுன்றப்போ அவர் நவம்பர் ஒன்னாம் தேதி இருபத்தைந்தாவது தமிழ்நாடு நாளை கொண்டாடினார். ரெண்டாயிரத்தி ஆறாவது ஆண்டுல தமிழ்நாட்டுல வந்து திமுக ஆட்சியில இருக்கு. அப்போ வந்து ஐம்பதாவது தமிழ்நாடு நாள் கொண்டாடணும். ஆனா அவங்க மறந்துட்டாங்க. ஏன்னா ஆந்திரா நாள்லாம் ஞாபகம் இருக்கும், தமிழ்நாடு நாள் எப்படி ஞாபகம் இருக்கும், மறந்துட்டாங்க. அப்ப கே எஸ் ராதாகிருஷ்ணன் ஒருத்தவர் திமுக காரர் தான், அவர் வந்துட்டு ஐம்பதாவது தமிழ்நாடு நாளை கொண்டாடுறாரு. கொண்டாடணும்னு பத்திரிகை எல்லாம் செய்தியா வருது. அப்போ வந்து கருணாநிதி அவர்கள் ஆட்சியில இருக்கிறாரு. ஐயோ நம்ம வந்து அதை மறந்துட்டோம் போல இருக்கேன்ட்டு ரெண்டாயிரத்தி ஆறாவது ஆண்டு டிசம்பர் ஒன்னாம் தேதி அவர் வந்து தமிழ் கொண்டாடுறாரு. அப்ப கவர்னராக இருந்த சுர்ஜித் சிங் பர்னாலா அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டார். அப்போ இருபத்தஞ்சாவது தமிழ்நாடு நாளை நான் நவம்பர் ஒண்ணுல கொண்டாடுவோம், ஐம்பதாவது தமிழ்நாடு நாளை நான் நவம்பர் ஒண்ணுல கொண்டாடுவோம். திடீர்னு நவம்பர்லாம் இல்லைங்க, ஜூலை பதினேழு நாங்க பேர் வச்சனைக்கு தான் பிறந்தாங்கன்னு சொன்னோம்னா உனக்கெல்லாம் பைத்தியமா? பைத்தியமா உங்களுக்கெல்லாம்? வரலாற்று ரீதியா வச்சு பாருங்க. அதுக்கு என்ன காரணம்? தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா நவம்பர் ஒண்ணு கொண்டாடலன்றதுக்கு பேர் வச்ச நாள்ன்றாங்கல்ல. மத்த மாநிலத்தெல்லாம் கேட்டா ஏங்க ஆந்திராவில கொண்டாடுறாங்கன்னா அது பிரியறப்ப ஆந்திரா மாநிலங்க, பிரியறப்ப கேரளா மாநிலங்க. சரி, பக்கத்துல வந்துட்டு கர்நாடகான்னு ஒரு மாநிலம் இருக்கே, பிரியறப்ப அது பேர் மைசூர் மாகாணம் தானே. இப்ப அவங்க எப்பங்க வந்து கொண்டாடுறாங்கன்னா என்ன சொல்றாங்க, அந்த மைசூர் மாகாணம் கர்நாடகான்னு பெயர் மாற்றப்பட்டதும் ஒரு நவம்பர் ஒண்ணு தான், அதனால அவங்க நவம்பர் ஒண்ணுல கொண்டாடுறாங்கன்றாங்க. ஆனா கர்நாடகாவுல கர்நாடக நாள் வந்து கணக்கிடுறது பெயர் மாற்றப்பட்ட ஆண்டு வச்சு கணக்கிடல, அவர்கள் மாநிலம் பிரிக்கப்பட்ட நாளில் தான் கணக்கெடுப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக மொத்தத்துல எந்த ஒரு கணிதமும் இல்லாத, எந்த ஒரு வரலாறும் இல்லாத, எந்த ஒரு அறிவும் இல்லாத, எந்த ஒரு செயல் திட்டமும் இல்லாத பொய் மூட்டைகளால் இன்றைக்கு நாம் ஆளப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த பொய் மூட்டைகளை தவிர மானம் உள்ள, இனத்தை நேசிக்கக்கூடிய அறிவுள்ள அனைத்து தமிழர்களுக்கும் நவம்பர் ஒன்று தான் தமிழ்நாடு நாள், தமிழ்நாடு நாள், தமிழ்நாடு நாள். கேரளாவில் கேரள நாள் கொண்டாடுறாங்க, மலையாள நடிகர்கள் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. கர்நாடகாவில் கன்னட நாடு கொண்டாடுறாங்க, அதுக்கு கன்னட நடிகர்கள் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. ஆந்திராவில் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்க ஆந்திர நாள் கொண்டாடுறாங்க, தெலுங்கு நடிகர்கள் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. தமிழ்நாடு கொண்ட நாள் நம்ம கொண்டாடுறோம், ஒருத்தவங்க கூட வாழ்த்து தெரிவிக்கல, ஒருத்தவங்க கூட வாழ்த்து தெரிவிக்கலங்க. ஏன்னா இங்க இருக்கிறது வந்துட்டு கேரளால இருக்கிறது கேரள நடிகர் சங்கம், கர்நாடகால இருக்கிறது கர்நாடக நடிகர் சங்கம், ஆந்திரால இருக்கிறது தெலுங்கு நடிகர் சங்கம், தமிழ்நாட்டில் இருக்கிறது தென்னிந்திய நடிகர் சங்கம். தமிழ்நாடுன்னு ஒரு பேர் எதுக்கு வச்சோம்? அமைப்புகளுக்கெல்லாம் வைக்கிறதுக்கு தானே. கர்நாடக போக்குவரத்து கழகம், ஆந்திர போக்குவரத்து கழகம், நமக்கு மட்டும் அரசு போக்குவரத்து கழகம். ஏன் தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எங்க வலிக்குது?